அட்சய திருதியை இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து தங்கமழையில் நனைய போகும் நான்கு ராசிகள் யார்? அட்சய திருதியை எனப்படுவது இந்துக்களினுடைய ஒரு புனித நாளாகவே போற்றப்படுகிறது. தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவது வழக்கம். அட்சய திருதியை என்பதன் உண்மையான பொருள் வளர்க என்பதாகும். அதனால்தான் அட்சய திருதியை நாளில் எந்த விஷயத்தை ஆரம்பித்தாலும் அது மென்மேலும் உயர்வு கொடுக்கும் என்பது ஐதீகம். அட்சய திருதியை நாளில் நாம் வாங்கும் பொருட்கள் அந்த ஆண்டு முழுவதும் சிறந்த பெருக்கத்தை கொடுக்கும் என சாஸ்திரங்களிலேயே குறிப்பிடப்பட்டுள்ளதாம். இந்த ஆண்டு அட்சய திருதியை சுபதினம் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அட்சய திருதியை நாளில் மீனராசியில் சுக்கிர பகவான் அமர்ந்து உச்சபலனை கொடுக்கின்றார். அவருடன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண ராஜயோகம் உருவாக்க உள்ளது. அதனால் அதிர்ஷ்ட பலன்களை பெறப்போகும் ராசியினர் யார் என்பதை பார்க்கலாம் வாருங்கள். ரிஷபம். ரிஷப ராசியினர் இந்த ஆண்டு அட்சய திருதியை நாள் மிகவும் மங்களகரமாக இருக்கும். முதலீடுகளை மேற்கொள்ள சிறந்த நாள். நிதி நன்மைகளும் நீண்ட நாள் குடும்ப பிரச்சனைகளும் தீர்ந்து மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். தொழில் ரீதியில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். செல்வ செழிப்பு அதிகரிக்க அரிசி தானம் செய்வது சிறந்த பலனை கொடுக்கும். கடகம். கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த அட்சய திருதியையில் பொருளாதாரத்தில் எதிர்பாராத அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். நீண்ட காலம் நிலுவையில் இருந்த கடன் தொல்லைகள் அகன்று புதிய தொழில் தொடங்குவதற்கு சாதகமான சூழல் உருவாகும். இந்த நாளில் வெள்ளி நகை வாங்குவது அதிர்ஷ்ட பலன்களை கொடுக்கும்.
Download ShareChat.